நேற்று காலையில் பத்து மணிக்கு தான் சென்னையிலேருந்து பூனேக்கு வந்தோம். ஊருக்கு போகும்போது நாங்கள் எல்லா வெஜிடபிளையும் காலி பண்ணிட்டு தான் போயிருந்தோம். அதனால் நேற்று வந்தப்போ ஒரு வெஜிடபிள் கூட இல்லை, பிஸ்கெட் கூட கிடையாது. அதனால் நேற்று நைட்டே நான் மில்க் பேஸ்கெட் ஆப்பில் ஆர்டர் போட்டு வச்சுருந்தேன். காலையில் சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் எல்லா பொருளும் வந்துடுச்சு. எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு டீ போட்டு குடிச்சிட்டோம். நேற்று வந்து நைட்டு நாங்கள் சாம்பார் செஞ்சுருந்தோம். அந்த சாம்பாரே கொஞ்சம் மீதி ஆகிட்டு இருந்துச்சு. வெறும் பொரியல் மட்டும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு காலையில் உருளைக்கிழங்கு பொரியல் தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எனக்கும் பாப்பாக்கும் சாதம், என் ஹஸ்பண்டுக்கு சப்பாத்தி போட்டு ஆஃபீஸ்க்கு கொடுத்து அனுப்பிச்சுடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு பொரியலை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்குள்ளெல்லாம் வந்து பாப்பாவும் எழுந்துட்டாளா, பாப்பாவை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆக்கிட்டு நான் ஊருக்கு போயிட்டு வந்த துணியெல்லாம் நிறைய இருந்துச்சு. அந்த துணியில் பாதி மட்டும்தான் நான் துவைச்சி இன்றைக்கி காய போட்டிருந்தேன். ஏன்னா இடம் வேறு இல்லை. பாதி வந்து கயரில் போட்டிருந்தேன், மீதி நான் ரேக்கில் காய போட்டு வச்சுருந்தேன். மீதி துணியை நாளைக்கு துவைச்சிக்கலான்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷின் மேலேயே வச்சுட்டேன். அதுக்கு பிறகு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டோம். மேகி தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. பாப்பாவுக்கு வந்து மேகி பிடிக்காது, அதனால பாலும் பிஸ்கெட்டும் கொடுத்துட்டேன். பாப்பாவும் பிரேக்ஃபாஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் என் ஹஸ்பண்டுக்கு சப்பாத்தி போட ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே ஊர்லேருந்து கொண்டு வந்த சேமியா மிச்சரெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொண்டு வந்து கிச்சனில் வச்சுட்டு சப்பாத்தி போட்டு என் ஹஸ்பண்டுக்கு டிஃபன் பேக் பண்ணியிருந்தேன். என் ஹஸ்பண்டுடைய ஃப்ரெண்டும் இன்றைக்கி சப்பாத்தி கொண்டு வர சொல்லியிருந்தார். அவர் லஞ்ச் கொண்டு வரலன்ட்டு அவருக்கும் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். இதான் இன்றைக்கி லஞ்சு.